ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட பத்தாவது நாள் பூஜை. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஒரு விஷயத்த நம்ம வந்து பூஜைன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பத்து நாள் தொடர்ந்து போய் செஞ்சிட்டோம்னாக்கா அந்த பூஜை வந்து நமக்கு கண்டிப்பாக பலன் அதிகமாக நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்கும்ன்றது என்னோடய நம்பிக்கை. ஏன்னா எந்த ஒரு விஷயமே ஒரு ஃபஸ்ட்டு தடவை எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஏதோ ஒரு கோவிலுக்கு கூட சரிங்களா, இப்போ செவ்வாய்க்கிழமை முருகரை பார்க்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னாக்கா தொடர்ந்து ஆறு வாரம் போனால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வாரம் போயிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வாரமும் போயிடுவோம், மூணாவது வாரம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தடங்கல் வரும். அதுக்கப்புறம் நாலாவது வாரமும் அந்த ஸ்டார்ட் பண்ணால் அப்புறம் அஞ்சு, அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி செய்கிற விஷயம் அது எந்த மிஸ்டேக்ஸ் இல்லாமல் தடை இல்லாமல் நடந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க போகுதுன்றது தான் அது உண்மை. அந்த மாதிரி தான் இந்த பூஜை நான் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட டென் டேஸ் ஆகிடுச்சு. கடவுள் புண்ணியத்தில் எந்த நாளும் மிஸ் பண்ணாமல் நல்லா ஆக்டிவாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். கோவிலுக்கும் போயிட்டு வந்துடுறேன், வீட்லேயும் விளக்கு ஏற்றிட்டு போயிட்டு வந்துடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிக்கிறத விட முடியும்னு நினச்சி நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட அந்த நம்பிக்கையும் நம்மளோட அந்த பாசிட்டிவுமே வந்து நம்மளை அந்த கம்ப்ளீட் பண்ண வச்சிடும் அந்த டாஸ்க்கை. அப்படி தான் நான் ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது கடவுளே நாளைக்கு நல்லபடியாக எந்திரிச்சு கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு நான் கோவில் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் நான் தூங்குவேன். அதே மாதிரியும் ஒரு ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் மிஸ்டேக் ஆச்சு, மற்றபடி ஓகேவா இப்போ ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் போடுற கோலம் வந்து நானாக தான் ட்ரை பண்ணேன். எனக்கு பிடிச்சிருந்து, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட எப்படி இவ்வளோ நாள் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, இன்றைக்கி ஒரு விஷயம் நான் வந்து நோட் பண்ணேன். அந்த விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது எப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப விடியலை, ஏன்னா மழை வேறு வந்ததுங்களா, அதனால் கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது. காலையில் ஒரு அஞ்சரை மணி போல் நம்ம கோவில் கிளம்பி போயிட்டோம்னாக்கா ஓகே, அந்த ஆறு மணிக்கிட்ட வரும்போது விடிஞ்சும் விடியாமலும் ஒரு ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தில் அப்போ வந்து ஒரு ஒரு அமைதியான சூழ்நிலை ஒரு கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மணி சத்தம் ஒன்று அடிப்பாங்க. அந்த பூஜையின் போது வந்து ஐயர் வந்து அந்த தீபார்த்தனை தட்டு வச்சுருப்பார், அப்புறம் சாமிக்கு முன்னாடி நின்றுட்டுருப்பார். இந்த மணி வந்து அடிப்பாங்க. நான் சொல்கிறது இந்த மணி அடிக்கிறது, கையில் அடிக்கிற மணி சொல்ல, நல்லா பெருசாக கட்டி வச்சுட்டு இந்த கயிறு போட்டு அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மணி சத்தம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை பெரிய இசை கேட்டாலும் அந்த சத்தத்துக்கு இணையான சத்தம் எதுவுமே இல்லை. அவ் அது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போல்லாம் நிறைய கோவிலில் வந்து அந்த ட்ரம்ஸு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ட்ரம்ஸு வந்து அந்தளவுக்கு எனக்கு எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்த மணி மட்டும் ஒரு ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு சைஸில் அந்த மணி வச்சுருப்பாங்க. ரொம்ப பெரிய மணியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அது வந்து ரொம்ப காது கிழியும். அது கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு சின்ன சைஸாக அந்த அளவுக்கு இருக்கிற மணியை அதில் அடிக்கிறதுலே நிறைய விதம் இருக்குது. இப்போ யாராவது ஒரு பக்தர் அடிக்கிறாங்கன்னா ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதே அந்த ச பூஜையின் போது அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பார், அவர் அடிப்பாருங்க பாருங்கள், அதை கண்டினியூவாக அடிப்பாங்க. அந்த மணி அடிக்கும்போது நம்ம கவனம் வந்து எதுலேயுமே போகாது, அந்த மணி சத்தத்துலேயே இருக்கும். கண் வந்து அந்த தீபாரத்தனை பண்ணுறாரு பார்த்தீங்களா ஐயரு, அந்த இடத்துல இருக்கும். மனசு வந்து அந்த கடவுளை நினைக்கும். மைண்டுக்குள்ளே வந்து கடவுளே இது எனக்கு முடிச்சு கொடு அப்படின்னு நம்ம அந்த வேண்டுதல் வைப்போம். இது அத்தனையும் எப்போ சொல்கிறேன்னா, அந்த விடிஞ்சும் விடியாமலும் இருக்கிற அந்த பொழுது, அந்த பொழுதில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செம்ம வைபாக இருக்கும். நீங்கள் வந்து அதை கொஞ்சம் தினம் கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போனோமா, மார்கழி மாதத்துல போகிறவங்களுக்கு சொல்கிறேன், கோவிலுக்கு போனோமா, கடவுளை பார்த்தோமா, பிரசாதம் வாங்கினோமா அப்படின்னு வராதிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவாக ரசித்து ரசித்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அதனுடைய முழு பலனை நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்ம மனசுக்குள்ளேயும் நல்லாவே அது ஆக்டிவேட் ஆகும். இதை வந்து கண்டிப்பாக ரெகுலராக போகிறவங்க, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க, இல்லை ஒரு லைக் போட்டு விட்ருங்க. வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க, அதுக்கப்புறம் கமெண்ட்டும் போட மாட்டேறீங்க. போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வீடியோ வந்து எல்லோரும் பார்க்குறீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோலம் வந்து நானாக தான் ட்ரை பண்ணி போட்டேன், பட் ஓகே தான். அப்புறம் அந்த மணி சத்தம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். நம்ம அந்த சிதம்பரம் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, நடராஜர் கோவில், அதில் வந்து நிறைய பெண்கள் வந்து பெரிய மணி அடிக்கிறாங்க. அந்த சத்தம்லாம் எப்படி இருக்கும்னே நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கோவில் கோவில் பூஜை இந்த விஷயங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும். சில பேருக்கு அலங்காரம் பிடிக்கும், சில பேர் அபிஷேகம் பண்ணுறது பிடிக்கும், சில பேருக்கு பிரசாதம் பிடிக்கும், சில பேருக்கு வந்து அந்த கோவிலோட அந்த வாசம்னு ஒன்று வரும், அந்த கர்ப்பகிரகத்துலேருந்து ஒரு வாசனை வரும். அது இங்கிலீஷில் ஸ்மெல்லுன்னு சொல்ல வேணாம், தமிழ்லேயே சொல்லுவோம். அழகான ஒரு வாசனை, அந்த அப்படியே மனசை வந்து அப்படியே சந்தோஷமாக வச்சுக்கிற அந்த ஒரு வாசனை, பூ வாசனை. அந்த மாதிரி ஒவ்வொ நிறைய விஷயங்கள் இருக்குது. கோவிலுன்றது சும்மா நம்ம பிரார்த்தனையை போய் பேசிட்டு வர்றது, அதில் கேட்டுட்டு வர்றது மட்டும் கிடையாது. அந்த கோவிலுக்குள்ளே காலை வைக்கிறதுலேருந்து கோவில் அந்த கதவு கிட்டேருந்து உள்ளே போகிற வரைக்கும் நிறைய, அந்த சுவாமியை பார்க்குற வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு காலகட்டத்தில் அது ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு ஸ்பெஷலாக இருக்கும். அப்போ நான் கண்டுபிடிச்சது என்னோடய மனசுக்கு தோன்ற விஷயம், உங்கள்கிட்ட பேசலான்னு நினச்ச விஷயம் என்னென்னா, இந்த மணி சத்தம். அது அப் இப்போ தான் வந்து ட்ரம்ஸு போட்டு விட்டுறாங்க, கரண்ட் இருக்குது போட்டு விட்றாங்க. அந்த நாளில் வந்து மணி சத்தம் வந்து எவ்வளோ பெரிய தூரத்தில் இருந்தாலும் கேட்கும். அது எப்படின்னா, ஊருக்கு ஒரு கோவில் இருக்கும். கோவிலில் மணி அடித்தா காலையில் எல்லார் வீட்டுக்கும் அது கேட்கும் இல்லையா? எவ்வளோ நல்லா வாழ்ந்திருப்பாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ தான் வந்து எல்லார் வீட்டையும் எல்லா கிராமத்துலேயும் எல்லார் வீடுகள்லேயும் அந்த டூ வீலர் இருக்குது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க வராங்க. அப்போ அந்த இயற்கையாக ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும்னா அதுக்குமே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோயில் மணி, அந்த ஒரு பாட்டு கூட வரும் பாருங்க, கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ அப்படின்னு வரும். பாட்டெல்லாம் பாடிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மணி சத்தத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த ஆர்த்தி காட்டும் போது அந்த மணி அடிக்கிறத பாருங்கள், அது ஒரு நல்லாயிருக்கும். நம்மளா பக்தர்கள்லாம் போயிட்டு தனித்தனியாக ஒரு ஒரு மணி அடிப்பாங்க, அது பாருங்கள். அப்புறம் கோவிலோட அந்த கதவுல இருக்கும் ஒரு ஒரு மணி, அதெல்லாம் அப்படியே ஷேக் பண்ணுவாங்க. குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்கன்னா அதை ஷேக் பண்ணுவாங்க. அது அது ஒரு சத்தம் நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே சின்ன மணி கொடுப்பாங்க, அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்தா சீர்வரிசையில் கொடுப்பாங்க. அதோட அந்த மணியோட அளவு சைஸ்லேயே அந்த ஓசையுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அப்போ இப்போ வந்து விளக்கு ஏற்றிட்டோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது சொல்லுங்கள். நான் வந்து இந்த வீ இந்த நான் பண்ணுற இந்த பூஜையை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுல நான் எப்படி கோவிலுக்கு போய் கடவுளை பார்க்கணுன்னு நினைக்கிறேனோ அந்த ஈக்குவலுக்கு இந்த விஷயத்தை நான் பண்ணுறதா நினைக்கிறேன். இது வரைக்கும் பத்து நாள் தொடர்ந்து பண்ணிட்டேன். இனி வரும் பத்தொம்பது நாள், மொத்தம் இருபத்தொம்போது நாள் இந்த மாதத்தில். இந்த இருக்கிற பத்தொம்பது நாளும் செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடவுள் கொடுத்த வழி தான், அவர்கிட்ட தான் இனி நம்ம கோரிக்கை வைக்கணும், தொடர்ந்து பண்ணணும். அதேமாதிரி உங்கள்கிட்டயும் தொடர்ந்து பேசலாம். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் முடிஞ்ச உடனே எப்படி வீடியோ எடுக்க போகிறேன்னு தெரியல நான். ஓகேங்களா? இதோட ஆண்டாளுக்கு விளக்கு ஏற்றிட்டு பூஜையை முடிச்சுட்டு அடுத்த கட்டம் கோவிலுக்கு போக வேண்டியதுதான். Okay, bye, thank you.